ஆகவே நாங்கள் அந்த களத்துக்கு கூட தவிசாளர் வந்து கண்ணால் பார்த்தாங்க. இறந்த பிறகு ஜனாசாக்கள் அங்கே இருக்கின்ற விடயங்கள் நான் நினைக்கின்றேன், அந்த இடத்தில் அங்கே அடக்கப்பட்ட பிறகு ஒரு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லாரும் பிரார்த்திப்பார்கள். ஆனால் அந்த ஜனாசாக்கள் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருவது உண்மையிலேயே மனம் கவலை அளிக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் செயல்பட்ட அந்த இன்ஜினியர் அந்த டிசைனிங் தெரியாதவனுக்கு தெரியவில்லை. 15 மில்லியன் ரூபாய் நிதியை நாங்கள் கொடுத்திருந்தோம். அது சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தினால்தான் அது மீண்டும் அங்கே அந்த வேலியை உடைத்து மீண்டும் மண்ணை எடுத்து ஜனாசாக்கள் வெளியாகின்றது. ஆகவே இது எங்களுடைய தவறு அல்ல. அந்த நேரம் நாங்கள் நிதியை மட்டும்தான் அரசாங்கத்தினிடம் இருந்து பெற்றுக் கொண்டு கொடுக்க முடியும். திட்டமிடல் சரியாக இல்லாத காரணத்தினால்தான் தற்போது மீண்டும் அந்த ஜனாசாக்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவை கௌரவ தவிசாளர்களே, தற்போது அதிகாரத்திலும் ஆட்சியிலும் இருக்கின்ற கௌரவ உறுப்பினர் அவர்கள் இணைந்து அந்த நிதியை கொண்டு வருவதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். மீண்டும் 20 மில்லியன் ரூபாய் நிதி. ஆனால் அதை சரியான முறையில் திட்டமிட வேண்டும். திட்டமிடப்பட்டு அந்த வேலி அமைக்கப்படும் போது அல்லது கல் ஹாபர்லே போட்டிருந்தபடி கடல் மட்டத்தை விட உயர்த்தி அது போடும் போது மட்டும்தான் அது பாதுகாக்கப்படும். அல்லது இதே போன்று சம்பவம் மீண்டும் அந்த காசுக்கு அழிவு ஏற்பட்டு இதே போன்று ஜனாசாக்கள் வெளிவரும். அதில் உங்களுடைய மிக பொறுப்பு, நீங்கள் பொறுப்புதாரியாக இருந்து அந்த விடயத்தில் நீங்கள் பங்குதாரர்களாக இருந்து அதை கவனிக்க வேண்டும்.